நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தப்ப நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வியாபாரி ஒருவன் வாழ்ந்து வந்தான். தனது ஊரிலிருந்து தினமும் சாக்கு மூட்டைகளை கொண்டு சென்று பக்கத்து ஊர் சந்தையில் விற்பது அவனது தொழில். இதற்காக மாட்டு ஒன்று ஒன்றை அவன் வைத்து இருந்தான். ஒரு நாள் அவன் வண்டியில் பூட்டும் மாடு அவனிடம் வந்தது. எஜமானே, இரண்டு ஆண்டுகளாக நான் உங்களிடம் வேலை செய்கிறேன். ஆனால் நான் செய்யும் வேலைக்கு நீங்கள் எனக்கு சாப்பிட கொடுக்கும் புற்களின் அளவே மிக குறைவாக உள்ளது. தயவு செய்து எனக்கு நீங்கள் கொடுக்கும் புல்லின் அளவை அதிகரியுங்கள் என்றது அந்த மாடு. மாடு சொன்னதை கவனமாக கேட்ட வியாபாரி, மாடே, நீ கடினமாக உழைப்பது உண்மையே. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் மாடு இருபத்தஞ்சி மூட்டைகள் தன் வண்டியில் சுமக்கிறது. ஆனால் நீயோ தினமும் இருபது மூட்டைகள் மட்டுமே சுமக்கிறாய். நீ அதிக மூட்டைகளை சுமந்தால் உனக்கு புல்லின் அளவை அதிகரிப்பதை பற்றி யோசிக்கிறேன் என்றான் வியாபாரி. பக்கத்து வீட்டு மாடு பஞ்சு மூட்டைகளை மட்டுமே சுமக்கிறது என்பதை அறியாமல் இந்த மாடு அதிக மூட்டைகளை சுமக்க ஒப்புக்கொண்டது. இப்படியே ஓராண்டு சென்றது. மாடு மீண்டும் சென்று வியாபாரியிடம் புல்லின் அளவை அதிகரிக்க கேட்டது. அதற்கு வியாபாரி, மாடே, அதிக பாரம் ஏற்றியதில் நம்முடைய பழைய வண்டி பாதிப்படைந்து விட்டது. எனவே நான் இப்போது புது வண்டியை செய்ய சொல்லியுள்ளேன். அதற்கு ஆகும் செலவு வேறு நான் பார்க்க வேண்டும். இன்னும் சற்று நாள் பொறுத்துக்கொள், நான் புல்லின் அளவை நிச்சயம் அதிகரிக்கிறேன் என்றான் வியாபாரி. வேறு வழியின்றி மாடும் ஒத்துக்கொண்டது. புது வண்டி வந்த ஆறு மாதத்தில் பின் மாடு மீண்டும் வியாபாரியிடம் சென்று வழக்கமான கோரிக்கையை வைத்தது. இப்போது வியாபாரி, மாடே, இப்போதெல்லாம் உன்னுடைய வேகம் மிகமாக குறைந்து விட்டது. பக்கத்து ஊருக்கு செல்ல முன்பை விட அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறாய். இதனால் நான் வியாபாரம் செய்யக்கூடிய நேரம் குறைந்து விட்டது. எனவே எனக்கு அதிகம் புல் தருவது இப்போதைக்கு சாத்தியமில்லை என்றான் அந்த வியாபாரி. கோபமடைந்த மாடு, எஜமானே, இந்த புது வண்டியின் பாரம் பழைய வண்டியை விட மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த கணத்தையும் சேர்த்து இழுக்க வேண்டியதாலே என்னால் முன்பு போல விரைவாக செல்ல முடியவில்லை என்றது அந்த மாடு. அதற்கு வியாபாரி, மாடே, நீ என்ன காரணம் சொன்னாலும் உன்னால் எனக்கு அதிக லாபத்தை பெற்றுத்தர முடியவில்லை. நான் உன்மேல் ஏற்றும் மூட்டைகளை எண்ணிக்கையை விட வேண்டுமானால் குறைத்து விடுகிறேன். ஆனால் நீ அதிகம் புல் கேட்காதே என்றான் வியாபாரி. தன் இத்தனை ஆண்டு உழைப்பும் வீணாகிவிடும் என்று பயந்த மாடு, வேண்டாம் எஜமான், நான் எப்படியாவது வேகமாக சென்று உங்களுக்கு அதிக லாபம் பெற்றுத்தந்து விடுகிறேன் என்றது அந்த மாடு. மறுநாள் முதல் மாடு தன் சக்தியெல்லாம் திரட்டி வேகமாக ஓட ஆரம்பித்தது. மீண்டும் முன்பு எடுத்துக்கொண்ட அதே நேரத்திலேயே பக்கத்து ஊருக்கு சென்று வியாபாரியை சேர்க்கத் தொடங்கியது. ஆனால் மிக கடினமான உழைப்பால் ஒரே மாதத்திலேயே நோயுற்று படுத்து படுக்கையானது மாடு. வழக்கமாக சாப்பிடும் புல்லை கூட அதனால் சாப்பிட முடியவில்லை.
சில நாட்கள் கழித்து வியாபாரி, மாடே, உன்னை நல்ல விலைக்கு ஒருவர் கேட்கிறார், அவரிடம் உன்னை விற்றுவிடப் போகிறேன் என்றான் வியாபாரி. எஜமானே, நான் இப்போது இருக்கும் நிலைமையில் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. என்னை ஏன் அவர்கள் விலைக்கு கேட்கிறார்கள் என்றது அந்த மாடு. அதற்கு வியாபாரி சொன்னான், அவர்கள் உன்னை வேலை செய்ய சொல்ல வாங்கவில்லை, உன்னை கொன்று உன் தோலை எடுக்கவே உன்னை விலைக்கு கேட்கிறான் என்றான் அந்த வியாபாரி. வியாபாரி சொன்ன பதிலை கேட்டதும் மாட்டிற்கு கண்கள் நீர் வரத் தொடங்கியது. எஜமானே, நீங்கள் செய்வது அநியாயம். உங்கள் பேச்சை நான் நம்பி மாடாய் உழைத்ததாலேயே நான் நோயுற்றேன். இல்லாவிடில் நான் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருந்திருப்பேன். நீங்கள் செய்த துரோகம் என்றது அந்த மாடு. அதை கேட்ட வியாபாரி, நான் செய்த துரோகமில்லை. ஒரு எஜமானின் லட்சியம் தன் தொழிலாளியிடம் முடிந்த அளவு அதிக வேலை வாங்கி லாபம் பெறுவதுதான். நான் அதையே செய்தேன். உன்னால் ஐந்து ஆண்டுகளில் சம்பாதிக்க வேண்டிய பணத்தையும் மூன்றே ஆண்டுகளில் சம்பாதித்து விட்டேன். இப்போது உன்னை விற்பதின் மூலம் பணம் அதிக சம்பாதிக்கப் போகிறேன். என்னுடைய அதிக லாபம் பெறும் நோக்கம் நிறைவேறிய உன்னுடைய ஆசை மூலத்தனமாக்கி கொண்டேன் நான். நீ முதல் முறையிலேயே சுதாகரித்து கொண்டதால் தப்பித்து விட்டிருக்கலாம் என்றான் அவன். மாடு தன் முட்டாள்தனத்தை எண்ணி நொந்து கொண்டது. நிர்வாகத்தின் நோக்கம் ஊழியரிடமிருந்து எவ்வளவு வேலை வாங்க முடியுமோ அவ்வளவு வேலை வாங்குவது. இதற்காக அவர்கள் பொய்யான வாக்குறுதிகளையும் தரலாம். பணியாளர்கள் தான் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.